அன்பான வணக்கம். நம்மில் பலர் எனக்கான மரியாதையை யாருமே எனக்கு கொடுக்க மறுக்கிறார்கள் என்று எண்ணுவதுண்டு. மரியாதை என்பது மற்றவரிடம் இருந்து வருவது அல்ல. மரியாதை என்பது உங்களின் செயல்பாடுகளில் இருந்துதான் பிறக்கின்றது. உங்கள் மரியாதையை தக்க வைத்துக்கொள்ள இதை பின்பற்றுங்கள். உங்களிடம் சில தகவல்கள் பகிரப்படவில்லை என்றால் அதை தெரிந்து கொள்ள அதிகம் ஆர்வம் காட்டாதீர்கள். உங்களை கடைசி நிமிடத்தில் அழைத்தால் பணிவுடன் அந்த அழைப்பை நிராகரித்து விடுங்கள். உங்களை ஒரு குழுவில் சேர்த்து கொள்ளாவிட்டால் உங்களை அந்த குழுவில் சேர்த்து கொள்ள முற்படாதீர்கள். உங்களை பயன்படுத்துகின்றார்கள் என்பதை உணர்ந்தால் உங்களுக்கென சில கட்டுப்பாடுகளை வைத்துக் கொள்ளுங்கள். உங்களை மற்றவர்கள் மறந்துவிட்டால் உங்கள் உண்மையான நிலையை அறிந்து கொள்ளுங்கள். உங்கள் முயற்சிக்கு மதிப்பளிக்காவிட்டால் விலகி நில்லுங்கள். உங்களுடைய கருத்துக்கள் நிராகரிக்கப்பட்டால் உங்கள் உள்ளார்ந்த ஆற்றல்களை காத்து கொள்ளுங்கள். உங்களின் நற்பண்புகளை அறிந்து கொள்ளுங்கள். சரியான மனிதர்கள் அவற்றை கொண்டாடுவார்கள். மரியாதை என்பது உங்களிடமிருந்துதான் தொடங்குகின்றது. அதை வெளியே தேடாதீர்கள். நன்றி.